Hello friends, welcome to Dhakshi Samayal. இன்றைக்கி வந்து நம்ம தக்ஷி சமையலில் சுட சுட சூப்பராக கொள்ளு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு horse gram எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு குக்கரில் மாற்றிக்கிறேன். குக்கரில் வந்து இது அந்த horse gram ஆட் பண்ணிவிட்டு இது கூட அந்த horse gram ஃபுல்லாக தண்ணி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப அதிகமாக ஊற்றுனா விசில் வரும்போது தண்ணி ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இது நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் அது வேகும். இப்போ அடுத்ததாக நம்ம horse gram rasam வைக்கிறதுக்கு வந்து பூண்டு, மிளகு, சீரகம், அதுக்கப்புறமா கால் டீஸ்பூனோட கம்மியாக தனியாக, நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நான் பூண்டு வந்து ஃபுல்லாக உரிக்காமல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா முக்கியமான ஒன்று புளி. ஸோ புளியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுவுமே தண்ணி மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சது அந்த மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாயெல்லாம் வறுத்துடலாம். இது நல்லா வ வறுப்பட்டதுக்கு அப்புறமா நல்லா கரிஞ்சிடக்கூடாது, நல்லா லைட்டாக வறுத்ததுக்கப்புறமா அது மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல, அந்த பவுடர் மட்டும் அப்படியே அரைச்சா போதும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா விசில் ஆறு விசில் வந்தாச்சு. கொள்ளு ஓரளவுக்கு வெந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். அந்த தண்ணி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. horse gram வந்து நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல மிளகு சீரகம், இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த horse கிராமையும் ஆட் பண்ணிவிட்டு திரும்பியும் ஒரு வாட்டி நம்ம மிக்சியில் நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா இப்போ புளி நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் நல்லா பிசைஞ்சு அந்த தோலை அந்த தொக்கெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அந்த புளியிலே வந்து ஒரே ஒரு தக்காளி நல்லா வாஷ் பண்ணிட்டு அதையுமே நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம், கட் பண்ண தேவையில்ல. அப்புறம் ஜாரில் மிச்சம் மீதி இருக்கிற தண்ணியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அதை தாளிக்கிறதுக்கு நாலு காஞ்ச மிளகாய், ஒரு கால் பங்கு அளவுக்கு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னசாக கட் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது மட்டும் போதும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கால் பங்கு அளவுக்கு கடுகு, நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாலு காஞ்ச மிளகாய், எடுத்து வச்சுருந்த வெங்காயம், இதெல்லாத்தையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வறுப்பட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம கொள்ளு ரசத்தை வந்து அந்த புளி தண்ணி கூட ஆட் பண்ணிடலாம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த horse gram தண்ணி தான். ஸோ அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை புளி தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் அந்த தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் அதுக்கு வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம ஆல்ரெடி உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் தேவையான அளவு போட்டால் போதும். கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான சுட சுட கொள்ளு ரசம் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா சூடான சாதத்தில் சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த சளி இருமல் எல்லாமே பறந்து போயிடும். அடுத்ததாக இந்த கொள்ளு வந்து என்ன பண்ண போகிறன்றது பார்ட் டூவில் பார்க்கலாம். பாய்.